மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியிலே குரு சுக்கிரன் இருக்காங்க. ரெண்டு கிரகமும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பார். சனி பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருந்தால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இருக்கும். பட் இந்த வாரத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகும்னு நினைக்கிறவங்க, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அல்லது செலிபிரிட்டியுடைய நட்பை எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரம் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய அண்டர் எஜுகேஷனும் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் வந்து விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். வேலை இருக்குது, பட் வேலையில் திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். லோன் வாங்கி சொந்தமாக இடங்கடாக வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, குறிப்பாக நீங்கள் ஏதாவது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஆக மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பாஸ்போர்ட் வீசா எதுவும் வராமல் இருந்தால் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் புகழையும் அந்தஸ்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே உங்கள் ராசியிலே குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. தேவகுரு அசுரகுரு சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை. இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் குறிப்பாக ஆஞ்சநேயரையும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க.